ஃப்ரெண்ட்ஸ், ஏசி வந்து என்னன்னு தெரியல. ஆன் பண்ணோம்னா கம்ப்ரஸர் ஆன் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு சிவராத்திரி தானான்னு பயமாக இருக்குது. கௌசிப்பா வந்து சின்ன சின்ன வேலைங்கள்லாம் வந்து வீட்டில் ஃபேன் அது இதுன்னு பார்ப்பாரு. எதுக்கும் கொஞ்சம் ஏறி பாருங்க, ஏதாவது தெரியுதான்னு சொல்லி வச்சிருக்கிறேன். பார்த்து ஏதாவது பண்ணிடுவீங்கல்லங்க.
பார்க்கலாம். என்ன பார்க்கும்போது சின்ன பசங்க எல்லாம் நம்ம தான்.
இந்த முறைன்னு பார்த்து டார்ச் வேற காணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வீடெல்லாம் தேனாலும் எங்கன்னே தெரியல.
லைட்டை போடுங்க.
இந்த பால்கனியில் வந்து லைட்டு வந்து ஹோல்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அந்த இடத்துல தான் வந்து கம்ப்ரஸர் இருக்குது. ஏற்கனவே இருந்தவங்க வந்து அந்த இடத்துல ஆணி அடிச்சிருந்தாங்க. அதால் வந்து நம்ம இன்னொரு இடத்துல ஏன் அடிப்பானேன்னு அடித்தோம். கம்ப்ரஸருக்கு பின்னாடி வந்துருச்சு அந்த பல்பு. அதால் தான் வந்து டார்ச் போட்டு பார்த்துட்ருக்குறோம். அப்பா, என்னங்க
இந்த இதுதான் இந்த கெப்பாசிட்டர் வந்து பஸ்ட் ஆயிடுச்சு.
இப்படி ஏற்றுனுவாங்க, இப்படி வந்துருங்க.
மாதிரி
அதுவே இருட்டாகுது, இதுவும் இருட்டாக இருக்குது. என்னதுங்க
கெப்பாசிட்டர் வந்து பஸ்ட் ஆயிடுச்சு. இங்கே ஒரு உப்பிடுச்சு. இந்த பக்கம் ஒரு இந்த
தெரியுமா? நீங்களே பிச்சு விட்டீங்களா ஏதாவது?
அந்த ஃபோன் வைமா கீழே ஒரு நிமிஷம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஏறிருக்கு இந்த கெப்பாசிட்டர்.
அதான் நினைக்கிறீங்களா நீங்க?
இதுதான் பிரச்சனை.
ஒரு இடமா வைக்கணும்.
ஆனால் மட்டும் ஏங்க ஒரு 7 மணிக்கு அந்த மாதிரி வந்து ஏசி பக்கம் அந்த சைடு ஆன் பண்ணனா பட்டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு.
உப்பிடுச்சு, இங்கே ஓட்டையாயிடுச்சு.
இதாக தான் இருக்குமோ?
கெப்பாசிட்டர் பஸ்ட் ஆகி ஸ்மோக் வந்திருக்கு.
ஆனால் அப்பையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஏசி ஆன்லேயே தான் இருக்குது.
நல்ல ஸ்மெல்லு.
ஆனால் சமையல் பண்ணிட்டு இருக்கிறோமா, வீடியோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் காற்று வாங்க வருவேன்.
கூலே இல்லை.
பண்ணுறேன், சில்லுனே ஆக மாட்டேங்குது. நமக்கு தான் ரொம்ப புழுக்கம் போலகுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நான்.
ம்
டைம் வந்து இப்போ வந்து 10:15 ஆயிடுச்சு. கடை இருக்குமாங்க? சிவராத்திரி தானா? கடவுளே, நீங்கள் டக்குன்னு போயிட்டு ஒட்டி வந்துருங்க சீக்கிரம்.
வீடு எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணீங்க.
கடவுளே, கௌசிப்பா வந்து வாங்கிட்டு வந்துட்டா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நிஜமா ஒரு அரை மணி நேரம்.
ஆ
எப்பவுமே அப்படிதான் நம்ம சொன்னோம்னா வந்துடும்.
கிடச்சிருச்சு.
ஐயோ அப்பா.
அதான் மூடிக்கிட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டைப் வந்து இந்த மாடலில் கிடைக்கல. ஆனால் நார்மலாக இது இந்த மாதிரி டைப் தான் கிடைக்குது.
ஏங்க அது ஃபேன் இது மாதிரியே இருக்குதே, ஏசி பட்டாருன்னா எடுப்பது.
ஆனால் நான் செக் பண்ணிட்டேன். 4 மைக்ரோஃபரட் தான் வந்து அதோட கெப்பாசிட்டி. அது சேம் கெப்பாசிட்டி தான், சேம் ஆம்ஸ் எல்லாமே சேமாக, வோல்டேஜ் எல்லாமே சேமாக இருக்குது. கடைக்காரனும் பார்த்து இந்த டைப் இல்லை சார், இந்த மாதிரி கரெக்டாக இருக்குது, இது சேமாக தான் இருக்குது, சேம் தான்.
இப்போ இது ஏதாவது உள்ள உக்காரணுமா வெளியே இருக்குமாங்க அது?
வெளியே தான் தொங்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா வந்து இத்தனோட இதில் இவ்வளோ பெருசு எப்படி வைக்க முடியும்?
இது போட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு ஓகே ஆகிடும்.
அப்படியே கொஞ்சம் டைம் பாருங்களேன்.
பண்ணி பார்க்கலாம்.
நிஜமா வந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கல.
Thanks God. இல்லைன்னா நான் விடிய விடிய தூங்கி இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாம், சுத்தமாக தூங்கி இருக்க முடியாது. பார்க்கலாம், அதை போடுங்க, ரெடி ஆகுத பார்க்கலாம்.
கண்டிப்பாக I hope. Tape
டேப்பாமா.
டேப்பா
இது யார்கிட்ட கொடுத்தனே?
இந்தா இது கிள்ளி தட்டை.
ஆஹா, நீ கொடு எனக்கு.
இந்தா. இது வந்து February 28 Wednesday தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ரகளை ஆயிருச்சு. வீடியோ எடுத்துகிட்டு அக்கடான்னு வந்து அப்பா வேர்க்குதுன்னு வந்து உக்காந்தா ஏசி போல். அதுக்கு முன்னாடியே செக் பண்ணிகிட்டே இருந்தோம், என்னடா காற்றே வரல காற்றே வரலன்னு பார்த்துட்டே தான் இருந்தேன். வீடியோ எடுக்கிற முசுவில் வந்து எங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்தா பயமாயிருச்சு, என்னடா பண்ணுறது, 10 ஆயிடுச்சு. 10 மணிக்கு பார்த்தோம். கௌசியப்பா அதெல்லாம் செக் பண்ணுறதுக்குள்ளே வந்து 10:20 ஆயிடுச்சு. போச்சுடா இன்னைக்கு அவ்வளோதான் சிவராத்திரி. நாளைக்கும் வந்து அவர் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் வந்து சரி பண்ண முடியும். நாளைக்கு பகல்லாம் எப்பட்றா ஓட்டுறதுன்னு ரொம்ப பயந்துட்டோம் நாங்கள். எப்படியோ ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் புண்ணியத்தில் வந்து அது கிடச்சி அந்த நேரத்தில் வாங்கி வந்து போட்டாச்சு.
ஸோ ஒரு வழியாக வந்து கெப்பாசிட்டி வந்து மாற்றிட்டேன்.
மாற்றியாச்சு மாற்றியாச்சு. ஆனால் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் தான் தெரியலங்க.
ஆன் பண்ண தான் தெரியும், ஆன் பண்ண தான் தெரியும் என்ன பிரச்சனைன்றத.
பாரு, பயமாக இருக்குது. சவுண்ட் பட்டாருன்னெலாம் சவுண்டு வராது இல்லைங்க ஏதாவது?
வராது வராது வராது.
வேறு எதனா ப்ராப்ளத்தால் பட்டாருன்னு வெடிச்சிருந்ததுன்னா?
அது ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு.
ஓ, அதால் நம்பி போடலாமா?
கெப்பாசிட்டிலாம் வந்து ஓரளவுக்கு தான் ஏஜ், நம்பி போகலாம்.
என்ன குட்டி, நம்பி போடலாமா?
1 2 3. அதான் கேஸ் சிலிண்டரா வெடிக்கிறதுக்கு.
கெப்பாசிட்டருக்கு வந்து ஒரு சில பீரியட் தான் அதுக்கெலாம் தாங்கும். அது ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அது பஸ்ட் ஆகிடும், ஏஜிங் ஆகிறதுனால.
முருகா
ஹோப் நம்பி போகலாம்.
அம்மே பயந்துட்டு நான்.
டன்.
கம்ப்ரஸர் தான் ஆனாச்சு.
ஸோ ஒர்க் ஆயிடுச்சு, கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மிஷின் சக்ஸஸ்.
கர்ருன்னு ஏதோ சவுண்டு. முன்னாடி கம்ப்ரஸர் ஓடலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே வந்து ஆன் ஆன மாதிரி தெரியுது, ஆனால் ஓடவே இல்லை.
ஆனால் அங்கே வந்து கெப்பாசிட்டர் ப்ராப்ளம்னால காமிக்கிறது
ஆனால் 6 மணி வரையும் நல்லா தான் போயிட்டு இருந்தது.
ஸோ மிஷின் சக்ஸஸ் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
டன்.
எங்க வீட்டுக்காரர் இருங்க, அவங்க பெருமையை சொல்றேன். எங்க வீட்டுக்காரோட பெருமையை பாருங்க.
ஐயோ, புரிஞ்சுக்கிட்டா சரி, புரிஞ்சுக்கிட்டா சரி.
ஆனா சின்ன சின்ன வேலை எங்களுக்கு எப்பயோ புரியும், அவங்களுக்கு தான் தெரியணும். எப்பவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீடு ஷிஃப்ட் ஆனாலும் வந்து ஃபேனு லைட் எல்லாமே வந்து இவர் தான் போடுவார். ஃபில்டர்லேருந்து எல்லாமே இவர் தான் போடுவார். அதே மாதிரி ஃபில்ட்ரு ப்ராப்ளம்னாலும் கூட பார்த்துக்குவாரு. அந்த மாதிரி வந்து நிறைய. ஆனால் ஏசி இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அந்த கேஸ் எல்லாம் பண்ணணுன்றதுனால ஆளை வர வச்சுருவோம் கொஞ்சம். அதுதான் நான் முன்னாடி ஒரு இதில் கூட நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஆல் இன் ஆல் அழகுராஜான்னு.
ஏதோ ஒன்று ரெண்டு விஷயம் தெரியும், ரொம்பலாம் தெரியாது. தெரிஞ்ச வரைக்கும் எது எதோ.
சரி சரி, ஓவரா பெக்கி பண்ணாதீங்க. ஏதோ ஒன்று ஓடியாச்சு. ஆனால் நிஜமா நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ம்.
இன்னைக்கு சிவராத்திரி தான். ஏன்னா வந்து
இருந்தாலும் வந்து இவங்க வந்து.
வரும் வரும். ஏன்னா வந்து வருது, நல்லா காற்று வருது. கதவு திறந்தும் வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நான் ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்.
இன்றைக்கும் வந்து அதோட இது வந்து கண்டினியூவேஷன் வந்து நான் வந்து எடுக்கணும். ஏன்னா வந்து நேத்திக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. என்னன்றது வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். எப்படின்னா ஒரு க்ளூ மட்டும் தர, ஒரு பேரநமல்னு சொல்லலாமா, அப்படி சொல்லலாம்.
பேரானாமல் ஆக்டிவிட்டி வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் அப்சர்வ் பண்ணோம்.
எங்கள் வீட்டில் இல்லைங்க, நீங்கள் வேற வம்பா போச்சு, உதச்சி போடுவாங்க ஹவுஸ் ஓனர். வீட்டில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து
வெளியே அப்சர்வ் பண்ணோம். சாரி, வீட்டில் இல்லை, வெளியே தான் அப்சர்வ் பண்ணோம்.
நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வந்து அது நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து கதவு திறக்கிறதுக்கு பயப்படுவேன். அட இரை நான் பார்க்குறேன்னு கூட கௌசியப்பா எத்தனையோ முறை சொல்லிக்கிறாரு. ஆனால் நான் பயப்படுவேன். நேத்திக்கு வந்து நான் வந்து எடிட் இல்லை எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
ம்.
அதோட இது வந்து ஏன்னா வந்து ஒரு நாள் நேத்திக்கு மட்டும் எடுத்தேன் நான், பயம் இல்லாமல்லாம் இல்லை, கௌசியப்பா அதை கூட சொல்லக்கூடாது. அதில் வந்து நேத்திக்கு கொஞ்சம் எடுத்தேன். இன்னைக்கு அதோட இது வந்து நமக்கு கிடைக்குதா ப்ராப்பரா அப்படின்றது தெரியல. கரெக்டாக வந்து நம்ம வந்து ஒரு 11:30லேருந்து வெயிட் பண்ணோம். அது வந்து நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எடுத்து வந்து இதோடவே வந்து அடுத்த வீடியோவோட அட்டாச் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோவில் வரும்.
ஃபுட்டேஜுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஃபுட்டேஜ் கிடைச்சதுன்னா நாங்கள்
ஆமாம், கிடைச்சதுன்னா உங்களுக்கு இது பண்ணிடுவோம். நிறைய வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நிறைய ஆக்டிவிட்டி நடக்குது வெளியே. அதெல்லாம் வந்து உள்ளே கூட என்னன்னு தெரியல. நம்ம வந்து கப்பு சப்புன்னு கதவை சாத்திட்டு படுத்துக்கிறோம், என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணியிருக்கிறேன் நைட்டு அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நான் பயந்து பயந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் கௌசியப்பாவை நான் எழுப்புனேன். அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. இது வந்து சும்மா வந்து ஜஸ்ட் கொஞ்சமாக தான் எடுத்தேன். என்னதான் நடக்குது, இவரோட மகிமையை நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்தேன். பெரிய குஷி குஜாலு பாரு, ஓவரா பண்ணாத, ஓவரா பண்ணாத அதுக்காக.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எப்படியோன்னு எங்களுக்கு தேவை ஏசி வந்தாச்சு. யாரைனாலும் அதுக்காக நாங்களாம் பாராட்டுவோம்ப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
முக்கியமாக வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு ஹாரர் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் பாய் பாய்.